சுந்தரி சுந்தரி, விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் டீ குடுக்காம இருக்கா? சீக்கிரம் டீ எடுத்துட்டு வா.
யோ, எதுக்கியா கூப்பிட்டுக்கிட்டே கிடக்குற? பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கிளப்ப வேணாமா? இப்போ காலையில் டீ குடிக்கலன்னா என்ன மோச கழுதையா போகுது?
சுந்தரி, காலையில டீ குடிக்கலன்னா வேலையே ஓடாது சுந்தரி. அதனால முதல்ல எனக்கு போய் டீ எடுத்துட்டு வா.
கொஞ்ச நேரம் இரியா, எடுத்துட்டு வரேன்.
என்ன டீ கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த பக்கத்து போறா, கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேங்கிறாளே. நம்மளை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல. இவ்வளவு நாலு வேளு வெளுத்தாதான் சரிப்படுவா. அம்மா சகி, இங்க ஒரு நிமிஷம் வாமா.
என்னப்பா சொல்லு, ஸ்கூலுக்கு வேற லேட்டாச்சு, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா.
சகி, அம்மாட்ட போய் அப்பா டீ கேட்டேன்னு சொல்லி வாங்கிட்டு வாமா.
சரிப்பா, வாங்கிட்டு வரேன்.
அப்பா, அடுப்பு வேலை முடிஞ்சிருச்சு. இந்த பிள்ளைய கிளம்பிச்சுகளா என்னன்னு தெரியலையே.
அம்மா அம்மா, அப்பா டீ கேடுச்சு.
இதுல இந்த ஆள் வேற காலையில இருந்து டீ டீன்னு உயிரை வாங்குது. நீ போய் கிளம்பு சகி, அப்பாவுக்கு டீ அப்புறமேல் போட்டு கொடுத்துக்கிறேன்.
அர்ஜுனு, இங்க கொஞ்சம் வாடா. என்னப்பா சொல்லுப்பா. அம்மாட்ட போய் அப்பா டீ கேட்டேன்னு சொல்லி வாங்கிட்டு வாப்பா. போ, சீக்கிரமா வாங்கிட்டு வா. சரிப்பா, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
என்னடா அப்பா டீ கேட்டுச்சா? போ, நான் போட்டு கொடுத்துக்கிறேன்.
எப்படிம்மா கரெக்டாக சொன்ன?
நீ போய் கிளம்புடா, நான் போட்டு கொடுத்துக்கிறேன்.
என்னடா நமக்கு வந்த சோதனை, காலையிலேருந்து ஒரு டீயை குடிச்சுப்பலான்னு பார்க்குறோம், ஆனால் முடிய மாட்டேங்குது. பிள்ளைகள்ட்டையும் சொல்லி விட்றேன், போகுதுக வருதுக, ஆனால் டீ வந்த பாட்டை தான் காணோம். சுந்தரி சுந்தரி வா சுந்தரி, இப்பயாவது டீயை கொண்டு வந்தியே. டீ குடிக்கலனாவே ஒரு மாதிரி இருக்கும். கொண்டா கொண்டா.
கொஞ்சம் பொரியா, இது உனக்கு இல்லை பிள்ளைகளுக்கு. ஸ்கூலுக்கு லேட் ஆகுதுல, அது குடிச்சிட்டு போட்டோம், உனக்கு வச்சு தரேன்.
என்னடா இது சுந்தரி, ரொம்ப மனசை வேதனைப்படுத்துன சுந்தரி, இன்னும் எனக்கு டீ வைக்கவே இல்லையா? காலையிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல.
யோ இரியா, பறக்குவ டீ டீயின் பிள்ளைய போட்டோம், வச்சு தரேன். இந்தாங்க ரெண்டு பேரும் டீயை குடிச்சிட்டு கிளம்புங்க. இந்த ஆள் வேற நொய் நொயின்ட்டே கிடக்குறேன்.
அம்மா என்னம்மா டீ கம்மியா இருக்கு? எனக்கு எப்பயும் நிறைய தெரியல, ஏன் கொஞ்சமா இருக்கு?
அட இருக்கிறத குடிச்சிட்டு போடா, சாயந்தரம் வாடா, நிறையா வச்சு தரேன். உனக்கு 2 டம்ளர் தரேன் சாயந்தரம், சரியா? இப்போ கிளம்பு.
ஆமாம்மா, பொய் சொல்லக்கூடாது. சாயந்தரம் எனக்கு 2 டம்ளர் டீ வேணும், சரியா?
டேய், அம்மா சொன்னா செய்யுண்டா, சீக்கிரம் குடிச்சிட்டு வாடா, லேட் ஆகுதுல.
யோ, இப்படியே உக்காந்துருக்காம போய் 1/4 லிட்டர் பால் வாங்கிட்டு வா, டீ போடலாம். இருந்த பாலை பிள்ளைகளுக்கு வச்சு கொடுத்துட்டேன்.
முதல்ல சொல்லியிருக்கலாம்ல பால் இல்லைன்னு, போய் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. இவ்வளோ நேரம் என்னை உட்கார வச்சு டீ டீன்னு கத்த வச்சுக்கிட்டு இருக்க.
ஏயா, இப்போ உக்காந்தனால நீ என்ன குறைஞ்சு போயிட்ட? வா போய் பால் வாங்கிட்டு வா. பால் வாங்கிட்டு ரேஷன் கடையில் ஜீனியை வாங்கிட்டு செட்டியார் கடையில் டீ தூள் வாங்கிட்டு வா, டீ வச்சு தரேன் உனக்கு.
சுந்தரி, இத்தனையும் நான் வாங்கிட்டு வரவங்களாட்டியும் மதியம் ஆகி போயிடும். ஒரு டீக்கு உன்கிட்ட என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு? எனக்கு டீயும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் போறேன்.
சரி போ, உன்னை யார் இருக்க சொன்னது?
என்ன சுந்தரி பொசுக்குன்னு போன்னு சொல்லிவிட்டா அப்போ டீ வச்சே தரமாட்டேன். ஆ, காலையிலேருந்தே அதான் ஐடியா. சரி சரி, என்னமோ செய்ய, நான் போயிட்டு வரேன்.
யோ, போறது தான் போற, பல்ல விளக்கிட்டு போ. அப்படியே காலையிலேருந்து உக்காந்துருக்க.
இந்த நொன்னாட்டியத்துக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. காலையிலேருந்து டீ டீன்னு கேட்குறேன், வச்சு தர மனசு வருதா உனக்கு? எனக்கு ஒன்றும் வேணாம், பல்லு விளக்க மாட்டேன், மூஞ்சியும் கழுவ மாட்டேன், குளிக்கவும் மாட்டேன், நான் போயிட்டு வரேன் போ.
யோ யோ இல்லையா, போகாத, வா வரக்காப்பினாலும் வச்சு தரேன். சொல்லிக்கிட்டே இருக்கேன், இந்த ஆள்பாட்டுக்கு போகுது பாரு. சரி போயிட்டியா போ, எப்படியா இருந்தாலும் இங்கே தானே வந்தாகணும், அப்பா பார்த்துக்கிறேன். சரிங்க மக்களே, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் போட்டுருங்க. பாய்.